ஸ்பெயின் பயணம் சாதனை பயணமாக அமைந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி. பத்து நாட்கள் ஸ்பெயின் நாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னை வந்தடைந்தார். சென்னை விமான நிலையத்தில் வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் திமுக நிர்வாகிகள் வரவேற்றனர். அதன் பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசும்போது, உங்கள் வாழ்த்துக்களை எல்லாம் பெற்று ஸ்பெயின் நாட்டிற்கு சென்ற நான் தமிழ்நாட்டிற்கு பல்வேறு முதலீடுகளை ஈர்த்துவிட்டு திரும்பி இருக்கிறேன். அந்த வகையில் இது மிகப்பெரிய சாதனை பயணமாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு கடந்த இருபத்தொன்பதாம் தேதி சென்றேன். முதல் நிகழ்வாக ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த முன்னணி தொழில் நிறுவனங்களின் நிர்வாகிகள் பங்கேற்கும் முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. அதற்கு ஸ்பெயின் நாட்டில் இருக்கின்ற பல்வேறு தொழில்துறை குழும நிர்வாகிகள் எல்லாம் வந்திருந்தார்கள். மாநாட்டில் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கு இருக்கக்கூடிய உகந்த சூழல் பற்றி எடுத்து சொல்லி நம்முடைய மாநிலத்தில் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினேன். அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களில் ஸ்பெயின் நாட்டில் செயல்படுகின்ற முன்னணி நிறுவனங்களுடைய நிர்வாகிகளை தனித்தனியாக நேரில் சந்தித்து கலந்துரையாடினேன் என்றார்.
தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அரசு முறை பயணமாக ஸ்பெயின் நாட்டுக்கு கடந்த ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி போனேன். முதல் நிகழ்வாக ஸ்பெயின் நாட்டை சார்ந்த முன்னணி தொழில் நிறுவனங்களோட நிர்வாகிகள் பங்கேற்கும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு. அதுக்கு ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற பல்வேறு தொழில்துறை குழும நிர்வாகிகள் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸ்பெயின் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சக அதிகாரிகள், ஸ்பெயின் தொழில் கூட்டமைப்பு பொறுப்பாளர்கள், இன்வெஸ்ட் ஸ்பெயின் என்ற அமைப்பை சார்ந்தவங்களை சந்தித்தேன். தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறதுக்கு இருக்கக்கூடிய உகந்த சூழல் பற்றி அங்கே எடுத்து சொல்லி நம்ம மாநிலத்தில் முதலீடுகளை மேற்கொள்ளணும்னு நான் வலியுறுத்தினேன். அதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நாட்களில் ஸ்பெயின் நாட்டில் செயல்படுற முன்னணி நிறுவனங்களோட நிர்வாகிகளை தனித்தனியாக நேரில் சந்தித்து கலந்துரையாடினேன். தமிழ்நாட்டில் முதலீடு செய்யணும்னு அவங்கள கேட்டுக்கிட்டேன்.